ஹாய் சிஸ்டர்ஸ், இந்த மாதிரி அடர்த்தியாக பூ கட்டி என் அப்பன் சிவபெருமானுக்கும் என் ஐயன் முருகபெருமானுக்கும் போடணும்னு ரொம்ப நாள் ஆசை. ஆனால் இதே மாதிரி சூப்பராக அடர்த்தியாக கட்ட முடியலை அப்படின்னாலும் கொஞ்சம் என்னோடய ஆசை நிறைவேறிடுச்சு. ட்ரை பண்ணி பார்த்தேன் கட்டுறதுக்கு. பட் ஆனால் ஒரு சைடு கட்டிகிட்டே இருந்தேன்னா இன்னொரு சைடு உதிர்ந்துக்கிட்டே இருந்துச்சா. அப்படி இருந்து கூட என்னோடய முயற்சியை நான் கைவிடவே இல்லை. திரும்ப திரும்ப எடுத்து எடுத்து வச்சு வச்சு ஒரு நாட்டு போடுற இடத்துல ரெண்டு ரெண்டு நாட்டு போட்டு போட்டு கட்டினேன். பட் ஆனால் அதுவும் வேலைக்காகலை. இருந்தாலும் என்னோட முயற்சியை நான் கைவிடவே இல்லை. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை வெற்றிலை தீபம் செவ்வாய் ஓரையில் போடணும், முருகப்பெருமானுக்கு அந்த மாலை போட்டே ஆகணும் அப்படின்ற ஒரு ஆசையில் திரும்ப திரும்ப கட்டினேன். ஆனால் இந்த மாதிரி கொடுமையாக தான் பூ கட்ட முடிஞ்சது. இது வேலைக்காகாதுடா சாமி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு இருக்கவே இருக்குது ஊசியும் நூலு அப்படின்னு கோர்க்க ஆரம்பிச்சிட்டேன். நல்லா மலர்ந்த பூவை கோர்த்ததுனால ரொம்ப அழகாக அது மாதிரியே சூப்பராக வரலை அப்படின்னா கூட கொஞ்சம் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வந்து அதே மாதிரி வந்துச்சு. நான் நினச்ச மாதிரி வெற்றிலை தீபம் போட்டு வேலுக்கு அழகாக அந்த மாலையை சாத்திட்டேன். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.